அருள்மிகு ஸ்ரீ காசி விசாலாட்சி உடனுறை ஸ்ரீ காசி விஸ்வநாதர் திருக்கோயில். கல்யாண யோகம் தரும் காசி விஸ்வநாதர், 16 விதமான செல்வங்களை வாரி வழங்கும் அம்பாள் விசாலாட்சி. அருள்மிகு ஸ்ரீ காசி விசாலாட்சி உடனுறை ஸ்ரீ காசி விஸ்வநாதர் திருக்கோயில் கடலூர் மாவட்டம் பன்ருட்டியை அடுத்த புதுப்பேட்டையில் அமைந்துள்ளது. மிக பழமை வாய்ந்த சிவாலயம். அதன் பழமையும் பெருமையும் மாறாமல் அதே நேரத்தில் மிக அழகாக அற்புதமான வண்ண ஓவியத்தில் புத்தம் புது பொலிவுடன் காட்சி தருகிறது காசி விஸ்வநாதர் திருக்கோயில்.
லிங்கம் கருவூரிய லிங்கம் கனலாடிடும் லிங்கம் திருவாகிய லிங்கம் திருமூர்த்தியின் லிங்கம் மலை வாழ்கிற சுய
அண்மையில் கும்பாபிஷேகம் நடைபெற்ற திருக்கோயில்.
அகமாடிடும் சுகலிங்கம் அமுதாகிய சுவைலிங்கம் துணை நீயாகிற லிங்கே.
ராஜகோபுரம், முன்மண்டபம், அர்த்த மண்டபம், சுவாமி அம்பாள் கருவறை, அருள் புரியும் பிரதான தெய்வங்களின் சன்னதி, பிரகார சுற்று என அனைத்தும் அற்புதமான வேலைப்பாடுகளுடன் சீரும் சிறப்புமாக கும்பாபிஷேகம் நடைபெற்ற திருக்கோயில். ஆலய நுழைவாயில் முன்பாக மேலே சிவ குடும்பம் சிற்பத்தோடு காட்சியளிக்கிறது. ஆலய நுழைவாயிலின் உட்புறத்தில் இந்த ஆலயத்தை பிரதிஷ்டை செய்த இரண்டாம் சரபோஜி போன்ஸ்லே சத்ரபதி அரசி முத்தாம்பாள் செப்பு கலசமிட்ட கொடிமரம் தங்கமாய் மின்னுகிறது. நந்தியம்பெருமான் வேறு எங்கும் காண முடியாத வகையில் நெற்றியில் சூலத்துடன் காட்சி தருகிறார். அருள்மிகு காசி விஸ்வநாதர் கருவறையில் லிங்கத் திருமேனியில் காட்சியளிக்கிறார். அவர் அருகிலேயே தனி சன்னதியில் அருள் புரிகிறாள் அன்னை ஸ்ரீ காசி விசாலாட்சி அம்பாள். சுமார் 1000 வருடங்களுக்கு முன்பாக தஞ்சையை ஆண்ட சரபோஜ மகாராஜாவால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. சரபோஜ மகாராஜா வடக்கே சென்று போர் புரிந்துவிட்டு வெற்றி பெற்று திரும்புகையில் காசியிலிருந்து சிவலிங்கங்களை கொண்டு வந்தார். அவ்வாறு இருக்கையில் தற்போது புதுப்பேட்டை என்று அழைக்கப்படும் இந்த கிராமமானது ரோஜாபுரி பட்டினம் என்று அழைக்கப்பட்டது. சரபோஜ மகாராஜா மீண்டும் தஞ்சையை நோக்கி பயணித்த போது ஓய்வு எடுக்க ரோஜாபுரி பட்டினம் என்று சொல்லப்பட்ட புதுப்பேட்டையில் ஓய்வு எடுக்கையில் மகாராஜாவை காண்பதற்காக கிராம மக்கள் அனைவரும் வந்தனர். கிராம மக்கள் அனைவரும் ராஜாவிடம் தாங்கள் வணங்குவதற்காக இங்கு ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்யுமாறு கேட்டுக்கொண்டனர். ராஜாவும் மக்களின் ஆசைக்கு இணங்க காசியிலிருந்து கொண்டு வந்த லிங்கங்களில் ஒன்றை இங்கே பிரதிஷ்டை செய்தார். மேலும் புனித நதியான கங்கையிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரால் கும்பாபிஷேகமும் செய்து வைத்தார். மக்களின் வழிபாட்டிற்கு உரிய திருத்தலமாக மாற்றினார் மகாராஜா. அதற்கு பின்பாக இத்திருக்கோயில் மேலும் செப்பனிடப்பட்டு கருங்கல் மண்டபங்கள், தூண்கள் ஆகிய பணிகளை விஜயநகர பேரரசின் படையிலிருந்த தளபதிகளும் வீரர்களாக கூறப்படும் கன்னட சைனிக மரபினர் செய்ததாகவும் வரலாறு கூறுகிறது. உலகின் நாயகனாக கருதப்படும் ஸ்ரீ விஸ்வநாதர் 12 ஜோதிர்லிங்கங்களில் முதன்மையானவராக கருதப்படுபவர். ஜோதிர்லிங்கம் என்பது எல்லையற்ற ஒளியை குறிப்பது. பிரம்மாண்டமான வடிவம் என்பது கண்ணுக்கு தெரிவது. ஆனால் சிவபெருமான் அணுவுக்கும் அணுவாய் இருப்பவர் என்பதை உணர்த்தவே காசி விஸ்வநாதர் என்ற பெயரில் அமைந்துள்ள ஆலயங்களில் சிறிய மூர்த்தியாக லிங்க திருமேனியில் காட்சி தருகிறார் என்பது பெரியோர்களால் சொல்லப்படும் விவரம். அருள்மிகு மூலவராகிய காசி விஸ்வநாதருக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை ஆகியவை மிகவும் விசேஷமாக நடத்தப்பட்டது. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஸ்ரீ விசாலாட்சி அம்மன் சிறப்பு அபிஷேகம், சிறப்பு அலங்காரம், தீப ஆராதனை ஆகியவை நடைபெற்று அலங்காரத்தில் மிக அழகாக காட்சி தருகிறார்கள் அம்மையும் அப்பனும்.
ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா.
ஆலயத்தின் உட்பிரகார சுற்றில் ஸ்ரீ வரசித்தி விநாயகர் சன்னதி. ஆலயத்தில் அமைந்துள்ள திருக்குளத்தின் அருகில் குளத்தடி விநாயகர் அருள் புரிகிறார். ஸ்ரீ சோமஸ்கந்தர் சன்னதி. வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி தனி சன்னதியில் காட்சி தருகிறார். அருள்மிகு வைத்தீஸ்வரர் சன்னதி அமையப் பெற்றுள்ளது. ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ கஜலட்சுமி, அருள்மிகு நடராஜர் மற்றும் நாகதுர்க்கை, காலபைரவர் ஆகியோரையும் அழகுற அமையப்பெற்ற 63 தரிசிக்கிறோம். கருவறை கோஷ்டத்தில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, அருள்மிகு துர்க்கை மற்றும் சண்டிகேஸ்வரர் சன்னதி அமைந்துள்ளது. நவக்கிரக சன்னதியும் ஸ்ரீ சூரிய பகவான், ஸ்ரீ சந்திர பகவான் ஆகியோரையும் தரிசிக்கலாம்.
சிவாலயங்களில் நடைபெறும் அனைத்து விதமான பண்டிகைகளும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இங்கு சித்திரை மாத வருடப்பிறப்பன்று 108 லிட்டர் பால் அபிஷேகம் நடைபெறும். சித்ரா பௌர்ணமி சிறப்பாக கொண்டாடப்படும். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஆருத்ரா தரிசனம் மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. தை மாதம் மாட்டுப்பொங்கல் அன்று நந்தியம்பெருமானுக்கு காதம்பரி அலங்காரம் என்று சொல்லக்கூடிய காய்கறிகளால் அலங்காரம் செய்யப்பட்டு அந்த காய்கறிகள் பக்தர்களுக்கு விநியோகிக்கப்படுகிறது. எங்கும் இல்லாததாக மாசி மாதம் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி அன்று சிறப்பு ஹோமம் செய்யப்பட்டு 108 வலம்புரி சங்குகளால் அபிஷேகம் செய்யப்படுவது சிறப்பு.
பிறப்பென்பது பொய்யின் கரை, அதை மாற்றி
இந்த ஆலயத்தில் தேய்பிறை மற்றும் பிரதோஷ நாட்கள் என அனைத்தும் நடைபெற்று வருகிறது. தேய்பிறை அஷ்டமியன்று பஞ்சதீப விளக்கேற்றி பிரார்த்தனை செய்பவர்களுக்கு 48 நாட்களுக்குள் பிரார்த்தனை செய்யப்பட்ட காரியங்கள் வெற்றி பெறுவதாக கூறப்படுகிறது.
சிவமாகியே உணர்வோடு உறவாடும் உயிர் நாடி.
மேலும் இந்த ஸ்தலம் கல்யாண யோகம் தரும் ஸ்தலமாகவும் திகழ்கிறது. மாசி மாதத்தில் 3 நாட்களில் மூலவர் திருமேனியின் மேல் சூரிய ஒளிக்கதிர் நேரடியாகப்படுவது சிறப்பான நிகழ்வாக நடைபெறுகிறது.
வாழ்கவே நாதன் நாமம் வாழ்கவே, ஆதி அந்தமின்றி ஆடும் தெய்வம் வாழ்கவே, நம சிவாய வாழ்கவே, நாதன் நாமம் வாழ்கவே, ஆதி அந்தமின்றி.
வைகாசி விசாகம், ஆடிப்பூரம், ஆடி சுவாதி, விநாயகர் சதுர்த்தி, ஐப்பசியில் அன்னாபிஷேகம், கார்த்திகை 4 சோமவாரம், மார்கழியில் வைகுண்ட ஏகாதசி, தைப்பூசம், மாசி மகம், மாசி சிவராத்திரி, பங்குனி உத்திரம், 12 மாதம் வளர்பிறை பிரதோஷம், 12 மாதம் தேய்பிறை பிரதோஷம், ருத்ரஹோமம், மாத கிருத்திகை, மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனம், 3 நாள் உற்சவம், கந்தசஷ்டி ஆகிய சிறப்பு நாட்கள், பிரம்மோற்சவம் ஆகியவை நடைபெற்று வருகின்றன. சிறப்பான ஒரு சிவாலயத்தை சென்று தரிசித்த மன நிறைவு ஏற்படுகிறது.
கொண்டு வரும் வாழ்விலே திருக்கண்டு தினம் தொண்டு செயல் வேண்டுமே. ஜனித்திங்கு உடல் தாங்கி வரும் நாளிலே
கல்யாண யோகம் தரும் காசி விஸ்வநாதர் ஸ்ரீ விசாலாட்சி அம்மனை ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டும். கருவாய் கிடந்து உன் கடலே நினையும் கருத்து உடையேன், உருவாய் தெரிந்து உந்தன் நாமம் பயின்றேன் உனது அருளால், திருவாய் பெலிய சிவாய நம என்று நீரு அணிந்தேன், தருவாய் சிவகதி நீ. Aalaya Dharisanam காண்போம். அருள்மிகு காசி விஸ்வநாதர் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று மனதார பிரார்த்திப்போம். ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய.
ஆதி அந்தமின்றி ஆளும் தெய்வம் வாழ்கவே.